Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம rose milk வந்து வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே rose milk வந்து நம்மளும் வீட்டிலேயே செய்யலாம். அதுக்கு பசும்பால் தான் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கேன். பசும்பால் கிடைக்கலைன்னா பாக்கெட் பால் கூட நம்ம வந்து இதே மாதிரி காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிறலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கேன். சப்சா விதை வந்து கடைகளிலே கிடைக்கும். அதை வந்து ஒரு ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றினவுடனே இந்த மாதிரி நல்லா வந்துடும். அதே மாதிரி கடைகளில் வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து கிடைக்கும். இது ஊற்றி தான் வந்து rose milk வந்து நமக்கு வந்து கடையிலலாம் கொடுக்குறாங்க. வாங்க இப்போ இது வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு 4 ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறலாம். இது கூடவே நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு rose milk essence சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4-5 ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் நல்லா 2 அடி அடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டாச்சு. மிக்சியில் எதுக்கு போட்டு அடிக்கிறோம்னா அந்த சீனி வந்து கரையிறதுக்காக தான். மிக்சியில் அடிக்க வேணாம்னு நினச்சா நம்ம கைட்ட கூட நம்ம ஒரு ஸ்பூன் வச்சோ ஒரு கரண்டி வச்சோ நல்லா வந்து சீனி கரையிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டால் மட்டும் போதும். இப்போது rose milk வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி 2 கிளாஸ் எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுருந்த சப்சா விதையை வந்து இதில் சேர்த்துடலாம். சப்சா விதை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரோஸ் மில்க்கை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். நல்லா சூப்பராக கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.